Welcome back to வேதமும் கீதமும் பாட்டும் தாட்டும். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம் என்பது நம்முடைய தீர்மானத்தை பொறுத்தது. இந்த உலகம் படைக்கப்பட்ட போது அந்த முதல் மனிதனாகிய ஆதாம், அதை தொடர்ந்து வந்த மனிதர்களுடைய வாழ்க்கை பல நூறு வருடங்கள் அவர்கள் வாழ்ந்தார்கள். பல நூறு வருடங்கள். ஆனால் பல நூறு வருடங்களில் வாழ்ந்தவர்களை பற்றி எழுதப்படாத ஒன்று சில நூறு வருடங்கள் வாழ்ந்த ஒரு மனிதனை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அவன்தான் ஏனோக்கு. அவன் தேவனோடு நடந்தான். ஏனோக்கு தேவனோடு நடந்தான், சஞ்சரித்தான், தேவனோடு சஞ்சரித்த. Enoch walked with God. He stayed with God. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். ஃபெலோஷிப். ஆதாம் 930 வருடங்கள் வாழ்ந்தார். அவரை பற்றி அப்படி எழுதப்படவில்லை. அவருடைய மகனாகிய சேத் 912 வருடம் வாழ்ந்திருக்கிறார். அவரை பற்றியும் இப்படி எழுதப்படவில்லை. அவருடைய மகன் ஏனோஸ் 905 வருடம் வாழ்ந்தார். அவரை பற்றியும் அப்படி எழுதப்படவில்லை. கேனான் 910 வருடம் பிறந்தான், வாழ்ந்தான், மரித்தான் என்றுதான் இவர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. மகலாலெயேல் 895 வருஷம். நம்ம 95 போகிறதே பெரிய விஷயம். அந்த காலத்தில் ஆண்டவர் படைத்தபோது எவ்வளவு நீண்ட காலத்தை கொடுத்திருந்திருக்கிறார். அதன் பிறகு ஒரு மனிதன் பிறக்கிறான், யாரேது. 962 வருஷம், 962, 962. அவனுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவன்தான் ஏனோக்கு, 365 வருஷம். அவனுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பெயர் மெத்துசலா. அவன் 969 வருஷம். அதன் பிறகு ஒருவன் பிறக்கிறான். அவன் பெயர் லாமேக்கு. அவன் 777 வருஷம். இந்த சொல்லப்பட்ட இவர்களில் ஆதாமுக்கு ஏழாவது தலைமுறை என்று ஏனோக்கை பற்றி வாசிக்கிறோம். 7th generation. இங்க சொல்லப்பட்ட எல்லாரிலும் ரொம்ப குறைந்த காலம் வாழ்ந்தது இந்த மனிதன் தான்.
ஆனால் குறைந்த காலம் வாழ்ந்தாலும், உலகத்தின் பார்வையில் அவனுடைய ஆயுசு குறைவாய் இருந்தாலும், அவன் வாழ்க்கையின் பெரும்பகுதி 70% மேல் அவன் தேவனோடு சஞ்சரித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன பாக்கியமான ஒரு வரலாறு. அன்பானவர்களே, அப்பா 962 வருஷம், மகன் 969 வருஷம். ஆனால் இந்த நபர் ஏனோக் என்கிற நபர் 365 வருடம். பலர் பார்க்கும்போது என்ன இவன் அற்ப ஆயுசுல இறந்து போனானே நினைச்சிருப்பாங்க. அற்ப காலத்தில் மரித்து போனானே, மற்றவர்களைப் போல இவன் நீண்ட காலம் வாழவில்லையே என்பது உலகத்தின் பார்வை. ஆனால் பரலோகம் இந்த ஏனோக்கை குறித்து என்ன சொல்லுகிறது? அவன் தேவனோடு சஞ்சரித்தான், அவன் சாகவே இல்லை. மற்றவங்கெல்லாம் மரித்தார்கள், பிறந்தார்கள், மரித்தார்கள், புசித்தார்கள், குடித்தார்கள், இறந்தார்கள், பிறந்தார்கள், இறந்தார்கள். ஆனால் ஏனோக்கு இறக்கவே இல்லை. எல்லாரையும் மரணம் கவிக்கொண்டது. ஏனோக்கை மரணம் கவ முடியவில்லை. மரணத்தை ஜெயித்தவனைப் போல ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டார். உலகத்தின் பார்வையில் ஏனோக்கு, he had a short life. The span of his life was very short. அவனுடைய வாழ்க்கையின் காலம் குறுகினது. மற்றவர்களை பார்க்கும்போது ஒரு குறைந்த காலம் வாழ்ந்த ஒரு அற்ப ஆயுசு போல ஏனோக்கு பார்வைக்கு தெரிகிறார். பலரது பார்வைக்கு ஏனோக்கு அப்படி தெரிகிறார். அந்த பரலோகம் என்ன எழுதி வைத்திருக்கிறது? அவன் தேவனோடு நடந்தான், தேவனோடு சஞ்சரித்தான். ஆண்டவரோடு நடந்து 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 ஆண்டவரோடவே போயிட்டாரு. என்ன அருமையான ஒரு வரலாறு. அன்பானவர்களே, இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே கர்த்தரோடு நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாயிருக்கட்டும். புத்தாண்டு தீர்மானங்களை தொடர்ந்து தியானிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நான் தேவனோடு நடப்பேன், தேவனோடு செல்லுவேன், மதிலை தாண்டி பாயுவேன் என்று பாடுகிறோம். கர்த்தரோடு நடக்க ஒரு தீர்மானம் எடுங்கள். தகப்பன் செய்யாததை, தன்னுடைய மகன் செய்யாததை இந்த ஏனோக்கு செய்கிறார். தேவனோடு சஞ்சரித்தான். அவன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். நிரந்தரமாய் அவரோடு வாழ போய்விட்டான். நீங்களும் நானும் அதற்குத்தான் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். 2023 இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் 300 நாட்களுக்கு மேல் இருக்கிறது. இல்லை இல்லை, இன்னும் 3 நாட்களில் இந்த உலகம் முடியலாம். 30 நாட்களில் உலகம் முடியலாம். நமது ஆண்டவர் இயேசுவின் வருகை அடுத்த 3 மணி நேரத்தில் இருக்கலாம். அவருடைய வருகைக்கு அடுத்த எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலத்தில் அவரோடு நடப்பதற்கு, அவரோடு வாழ்வதற்கு, இந்த உலகத்தில் அவரோடு நடக்க வேண்டும், இந்த உலகத்தில் அவருக்காய் வாழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் எடுங்கள். கிறிஸ்தவன் என்று பெயர் வைத்துக் கொண்டு, கிறிஸ்தவள் என்று பெயர் வைத்துக் கொண்டு ஆலயத்துக்கு போகாதவர்கள் எத்தனை பேர்?
கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று பெயர் வைத்துக் கொண்டு வீட்டில் குடும்ப ஜெபம் செய்யாதவர்கள் எத்தனை பேர்? ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போகும்போது கடமைக்காக ஒரு பாடலை பாடி ஒரு காணிக்கை போட்டுவிட்டு அதில் ஏதோ பரம திருப்தியோடு வருகிறவர்கள் எத்தனை பேர்? கேட்கிற வசனத்தின்படி வாழ்கிறேனா என்று சிந்திக்கிறவர்கள் ரொம்ப குறைவு. ஆலயத்தில் போய் தாங்கள் எவ்வளவு பெரியவர்கள், எவ்வளவு நல்லவர்கள், எவ்வளவு பணக்காரர்கள், எவ்வளவு அருமையான உடை உடுத்தி, கழுத்தில் எவ்வளவு நகை போட்டு, பிரம்மாண்டமான கார்ல போய் இந்த ஆலயத்தில் நாங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று காண்பிக்கத்தான் பலர் நினைக்கிறார்கள். இதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. Enoch walked with God. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள்? 2023 365 நாட்கள் கொண்ட ஒரு வருடம் என்று கணக்கு போடாதிருங்கள். எத்தனை நாட்கள் இந்த உலகம் முடியுமோ தெரியவில்லை. பயங்கரமான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தின் பார்வையில் ஆயுசு குறைந்த ஒரு மனிதன். ஆனால் எவரை பற்றி எழுதப்படாத ஒரு வார்த்தை இவரை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பிறந்தார்கள், இறந்தார்கள். அவங்க அப்பா 962 வருஷம் ஒன்றும் சாதிக்கலை. இவங்க பையன் 969 வருஷம், அவர் ஒன்றும் சாதிக்கலை. ஆனால் கொஞ்ச நாள் வாழ்ந்தது போல தோற்றம் அளிக்கிறது ஏனோக்கு. ஆதாமுக்கு 7வது தலைமுறையான ஏனோக்கு வசனம் சொல்லுகிறது, தேவனோடு சஞ்சரித்தான். So he decided to live for God. ஏனோக்கு தேவனோடு வாழ்வதற்கு அவர் தீர்மானித்தார். நீங்கள் ஆண்டவரோடு வாழ்வதற்காக, ஆண்டவருக்காய் வாழ்வதற்காக தீர்மானம் பண்ணுங்கள். 2023 எப்படி இருக்கும்? நீங்க எப்படி இருக்க போறீங்களோ அப்படி இருக்கும். யார் உங்களுக்கு என்ன குறி சொல்ற மாதிரி வசனங்களை சொன்னாலும், ஜோசியம் ஜாதகம் சொல்ற மாதிரி உங்களுக்கு சொன்னாலும், நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னாலும் நடக்காது. நீ உன் வாழ்க்கை எப்படி வாழ தீர்மானிக்கிறாயோ, ஆண்டவருக்கு முன்பாக உங்க வாழ்க்கை எப்படி காத்துக்கொள்ள தீர்மானிக்கிறீர்களோ, ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகம சட்ட திட்டங்களுமே வாழ்வதற்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறீர்களோ, அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வெற்றியா தோல்வியா என்பது. தேவன் கிருபை தருவாராக. உலகம் பாராட்ட வேண்டும் என்று வாழ்கிறீர்களா? உலகத்தில் நம்மை பெரியவர்கள் என்று பலர் சொல்ல வேண்டும் என்று பிரயாசப்படுகிறீர்களா? அல்ல பரலோகத்தின் பார்வையில் சில வருடம் வாழ்ந்தாலும் சில வருடங்கள் வாழ்ந்தாலும் பரலோகம் பாராட்டினால் போதும் என்ற பரலோக கண்ணோட்டத்தில் வாழ விரும்புகிறீர்களா? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டாரா? எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டாரா? இல்லைங்க. நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கல.
அவருக்கு மனைவி, பிள்ளைகள், குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். குடும்பம் ஒரு தடை அல்ல. நீங்கள் தேவனோடு நடப்பதற்கு குடும்பம் ஒரு தடை அல்ல. நீங்கள் தேவனோடு வாழ்வதற்கு பிள்ளைகள் ஒரு தடை அல்ல. இந்த பிள்ளைங்க மட்டும் இல்லைன்னா நான் நல்லா வாழ்ந்துருவேன். இல்லை இல்லை, இந்த மனைவி தான் பிரச்சனை, என் புருஷன் தான் பிரச்சனை, என் குடும்பம் தான் பிரச்சனை. ஐயோ, இந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு என்னால் பரிசுத்தமாக வாழ முடியலை. இல்லை இல்லை, குடும்பம் தான் உங்களை சரிப்படுத்துது. நம்முடைய சுவாபங்கள் சரியாகிற இடம் குடும்பம். நமக்குள்ள இருக்கிற கோபம், நமக்குள்ள இருக்கிற எரிச்சல், நமக்குள்ள இருக்கிற வைராக்கியம், மன்னிக்க முடியாத குணம், கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போகும். எப்போ நமக்குள்ள இருக்குன்னு தெரியும்? குடும்பத்தில் தான் தெரியும். குடும்பமே வேணான்னு சாமியாரா போயிட்டா ஒன்றும் தெரியாது, ரொம்ப நல்லவங்க போல தெரியும். இல்லை இல்லை இல்லை, கடவுள் அப்படி படைக்கல மனிதனை, குடும்பமாய்த்தான் படைச்சிருக்கிறார். ஒரு ஐயா நகைச்சுவையை சொன்னார் ஒரு ஊழியர் கூட்டத்தில். ஆண்டவர் எலியாவை எடுக்கும்போது சுழல் காத்துல கொஞ்சம் சுழட்டி அடிச்சு தான் எடுத்தாராம். ஏன்னா அவர் கல்யாணம் ஆகாதவர். ஆனால் ஏனோக்கை எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துக்கிட்டாராம். இவர் குடும்பத்தில் அடிபட்டு பக்குவப்பட்டாராம். புரியுதா நான் சொல்றது? ஏனோக்கு பரலோகம் போகிறது ஈஸியாக போயிட்டார். ஏன்னா குடும்பத்தில் மனைவி பிள்ளைகள் நடுவில் கடந்து எடுத்து படாத பாடுபட்டு உருண்டு புரண்டு கொஞ்சம் பக்குவமாயிட்டார் இவர். அவர் கல்யாணம் ஆகாதவர், பக்குவப்படலை. அதனால அவர் கொஞ்சம் சுழல் காத்துல சுழட்டி சுத்திகரிச்சு தான் எடுத்தாராம் எலியாவை. ஒரு நகைச்சுவையாக சொன்னாலும் சிந்திக்க வேண்டிய விஷயம். குடும்பம் ஒரு நாளும் தடையல்ல பிரியமானவர்கள். குடும்பத்தை தடையாக நினைக்காதீங்க. நான் மட்டும் கல்யாணம் பண்ணலைன்னா இன்னும் மோசமாக போயிருக்கும் வாழ்க்கை. ஸோ குடும்பத்தை சில ஆட்கள் இதுதான் பிரச்சனை வருதுன்னு உடனே விவாகரத்து. இன்னைக்கு பாருங்க எத்தனை விவாகரத்து. அட்ஜஸ்ட்மெண்ட்டே இல்லை, விட்டு கொடுக்கணும், மன்னிக்கணும், இதெல்லாம் இல்லவே இல்லை. ரொம்ப பிரபல்யமாய் தெரிகிற நடிகர்கள், நடிகைகள், கோடீஸ்வரர்கள்லாம் சின்ன விஷயத்துக்கு விவாகரத்து, ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், நாலாவது திருமணம். எங்க ஒரு திருமணத்திலே உருப்படியாக வாழ தெரியலை, இவன் ரெண்டாவது திருமணத்தில் என்ன வாழ போறான்? ஒரு திருமண வாழ்க்கையில ஒழுங்கா வாழ தெரியலைன்னா எப்படி ரெண்டாவது, மூணாவது, நாலாவது திருமணம்? திருமணம் எத்தனை பண்ணாலும் வாழ்க்கை சரியாயிடாது. சரியாக வேண்டியது நாம் தான். இன்னைக்கு ஏராளமான விவாகரத்துகள் காரணம் தங்களை சரிப்படுத்த மக்கள் விரும்பவில்லை, மற்றவர்களை தான் சரிப்படுத்த நினைக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலே அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஏனோக்கு தேவனோடு நடந்தான், தேவனோடு சஞ்சரித்தான். So he had a decision. தேவனோடு நடப்பதென்றால் என்ன? தேவனோடு நடப்பதென்றால் என்ன? What is walking with God?
நடப்பதென்றால் என்ன யோசித்து பாருங்க. தேவனுக்காக வாழ்வது. Am I living for God? நான் ஆண்டவருக்காக வாழ்றேனா? இந்த வசனத்தின்படி வாழ்றேனா? கிறிஸ்தவனுக்கு ஒரு சட்ட புஸ்தகம் இருக்கு, அதான் பைபிள், இந்த வேத வசனம். இந்தியாவுக்கு ஒரு சட்ட புஸ்தகம் இருக்கு, அமெரிக்காவுக்கு ஒரு சட்ட, ஒரு லா புக் இருக்கு. அந்த சட்டத்தின்படி வாழ வேண்டும். இங்க உங்களுக்கும் எனக்கு ஒரு சட்ட புஸ்தகம் இதுதான், இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த சட்ட புஸ்தகத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நோவா காலத்துல அல்லது ஏனோ காலத்துல இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நோவா எப்படி தேவனோடு நடக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தார்? ஆதாம் சொல்லி கொடுத்திருப்பார். ஏன்னா ஆதாம் 930 வருஷம் இருந்தார் இல்லையா? அப்படிதான் எனக்கு பைபிள்ல 930 வருஷம். ஸோ ஆதாம் இறந்த பிறகு இவங்கெல்லாம் பிறக்கல. ஆதாமுக்கு 130 வயதான போது ஒரு பையன் பிறக்கிறான், அவன் பேர் தான் சேத். அதன் பிறகு சேத்துக்கு 105 வயதான போது ஒரு பையன் பிறக்கிறான், ஏனோஸ். அப்புறம் ஏனோஸ் அவனுக்கு 90 வயதான போது ஒரு பையன். ஸோ இப்படியே வந்தீங்கன்னா I think ஏனோக்கு காலத்தில் ஆதாம் இருக்கிறாரு. வயசான காலத்தை ஆதாம் இருந்து சொல்லியிருப்பார், இப்படியெல்லாம் நான் ஆண்டவரை பார்த்தேன், ஆதாம் ஏவாள் ஆண்டவரை நாங்கள் பார்த்து ஆண்டவரோட பேசின அனுபவங்களெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க இவங்களோட. சிலர் கேட்டாங்க, சிலர் கேட்கல. எப்படி இருந்துச்சு உங்க அனுபவம்? ஆண்டவர் படைத்த போது எப்படி இருந்தது உலகம்? உலகத்தில் ஆட்களே இல்லாத சூழ்நிலையில ஆதாம் ஏவாள் இருந்தது. அந்த முதல் கொலை, அந்த முதல் பையன் மரணம், இதெல்லாமே ஆதாம் ஏவாள் சொல்லியிருக்கணும் இந்த பிள்ளைகளுக்கு. ஸோ 7வது தலைமுறை ஏனோக்கு இருந்திருக்கணும். அவன் பையன் மெத்துசலா 969 வருஷம். அவன் பேருக்கு அர்த்தமே இவன் போகும்போது சம்பவிக்கும். It will happen when he goes. இவன் போகும்போது சம்பவிக்கும். அந்த மெத்துசலாவின் காலம் முடியும் போது உலகம் அழிந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ ஆதாம் ஏவாள் இவங்களை பார்த்துருக்கணும். ஆதாம் ஏவாள் சொல்லியிருக்கணும், இப்படியெல்லாம் ஆண்டவர் எங்களோட பேசினாரு, இந்த இருக்கிறாளே உங்க பாட்டி இவ பண்ண கூத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தது இவ்வளோ பிரச்சனைலாம் வந்திருக்காதுப்பா, என்ன பாட்டி பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் ரொம்ப வருஷம் எழுந்திருக்காங்க. ஸோ வாய் வழியாய் சொல்லப்பட்ட சத்தியங்கள் அதை கேட்டு வாழ்ந்திருக்கிறார். அப்ப நான் வாழ வேண்டும். இவங்க அப்பா யாரு? அவர் வாழல. இவன் பையன் மெத்துசலா 969 வருஷம், அவர் அப்படி வாழல. ஆனா இந்த ஏனோக்கு ஏனோ தெரியல, நான் ஆதாம் சொல்ற மாதிரி வாழ்வேன், ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி வாழ்வேன் என்று ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தருக்காக வாழ்வேன், கர்த்தருக்காக வாழ்வு தீர்மானம் எடுத்ததுனால மற்ற எவரை பற்றியும் எழுதப்படாத ஒரு வரலாறு ஏனோக்கை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பல நூறு வருஷம், 700, 800, 900 வருஷம். ஏனோக்கு 365 வருஷம் தான். He had a short and shortest life. அங்கிருந்து எல்லாருக்குள்ளேயும் ரொம்ப ஷார்ட்டான ஒரு லைஃப் தான், ஒரு குறுகின வாழ்க்கை தான். ஆனால் பரலோகம் பாராட்டின ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு உலகம் பாராட்டுகிறது என்பதற்காய் அல்ல. இன்னைக்கு மக்கள் பாராட்ட வேண்டும் என்று மக்கள் எதை எதையுமோ செய்கிறார்கள், கோமாளித்தனமா செய்கிறாங்க. ஆட்கள் பாராட்டினா போதும். இன்னைக்கு பரலோகம் பாராட்டட்டும். பரலோகம் பாராட்டுகிற வாழ்க்கை வாழுங்கள். உலகத்தின் பார்வையில் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பதல்ல, எப்படி வாழ்கிறோம். It's not that how long we live, how we live. ஆண்டவரை, ஏனோக்கை போல உம்மோடு நடக்க தீர்மானிக்கிறேன், உம்முடைய வசனத்தின்படி நடக்க தீர்மானிக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்களோ நான் உமக்காய் வாழ தீர்மானிக்கிறேன். ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். நீதிமான் ஏனோக்கை போல தவறாமல் பதறாமல் நடந்திடுவேன். அவர் அழைத்திடும் நாள் வரையில் அவர் இதயத்தில் இடம்பெறுவேன் என்ற பாடலின்படி உம்மை போல உமக்காக வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலேயே மற்றவர்களைப் போல அல்ல, மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று அல்ல, எங்கள் ஆண்டவர் பாராட்ட வேண்டும் என்ற நிலையில் வாழ கிருபை தாரும். எவ்வளவு நீண்ட காலம் வாழ்கிறோம் என்பதல்ல, குறுகிய காலமோ நீண்ட காலமோ பரலோகம் பாராட்டுகிற விதத்தில் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இந்த ஏனோக்கு கடைசியாக ஆயிரம் ஆயிரமான தூதர்களோடு ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயந்தீர்க்க வருகிறார் என்று ஏனோக்கு சொன்னார் என்று யூதாவில் வாசிக்கிறோமே, யூதாவில் வாசிக்கிறோமே. யூதாவில் எழுதப்பட்டிருக்குது ஏனோக்கு சொன்னார்னு. ஏனோக்கு வாழ்ந்த காலம் எப்போ, யூதா வாழ்ந்த காலம் எப்போ? அப்ப தேவனுடைய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். ஆயிரம் ஆயிரமான தூதரோடு வருகிறார். ஆண்டவரே, இந்த வெளிப்பாடுகள் நிறைந்த வருடமா இந்த வருடம் மாறட்டும். வெறும் 365 வருடங்கள் வாழ்ந்த ஏனோக்கு 65 வயதான போது திருமணம் பண்ணி மெத்துசலாவை பெற்று அதன் பிறகு 300 வருஷம் தேவனோடு நடந்தானே. அந்த பாக்கியம் எங்களுக்கு தாங்கப்பா. எங்க வாழ்க்கையின் பெரும்பகுதி ஒரு கல்யாணம் பண்ண நாட்களிலிருந்து இந்த குடும்ப வாழ்க்கை முழுவதும் ஒரு நாள் கூட ஆண்டவருடைய காரியங்களில் குறை வைக்காமல் ஆண்டவருக்காக வாழ்ந்த ஏனோக்கை போல எங்களை மாற்றும். குற்றம் சாட்டப்படாத சிலரில் ஏனோக்கு ஒருவர் அல்லவா? உம்முடைய வருகைக்கு நாங்களும் ஆயத்தப்பட, மற்றவர்களை ஆயத்தப்படுத்த, எங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்த கிருபை தாரும். ஏனோக்கை போல எங்களை மாற்றும்.
உம்மோடு நடப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா என்று பாடுவது போல எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். நீர் எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த பாடலை பாடலாமா? நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம், கண்ணை மூடுகிற வரைக்கும் இயேசுவுக்காய் வாழ்வேன். ஆமென். Thank you, Lord. நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். பள்ளத்தாக்கினில் அவர் லீலி, சாரோனிலே அவர் ரோஜா. பள்ளத்தாக்கினில் அவர் லீலி, சாரோனிலே அவர் ரோஜா. நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். நீதிமான் ஏனோக்கை போல பதறாமல் சஞ்சரிப்பேன். அவர் அழைத்திடும் நாள் வரையில் அவர் இதயத்தில் இடம் பெறுவேன். நீதிமான் ஏனோக்கை போல பதறாமல் சஞ்சரிப்பேன். ஒரு பதட்டம் இல்லாம, அவசரப்படாம, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட. நீதிமான் ஏனோக்கை போல பதறாமல் சஞ்சரிப்பேன். அவர் அழைத்திடும் நாள் வரையில் அவர் இதயத்தில் இடம் பெறுவேன். அவர் அழைத்திடும் நாள் வரையில் அவர் இதயத்தில் இடம் பெறுவேன். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் இயேசுவுடன் நடப்பேன் காலமெல்லாம். நோவா தானியேல் யோபு போல தவறாமல் நடந்திடுவே. நோவா தானியேல் யோபு போல தவறாமல் நடந்திடுவே. பிழை இல்லாமல் நடத்திடுவார், கரை சேர்த்திடும் நாள் வரையில். பிழை இல்லாமல் நடத்திடுவார், கரை சேர்த்திடும் நாள் வரையில். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். இந்த பூமி என் சொந்தம் அல்ல, பரதேசியாய் நான் நடப்பேன். என் சுயதேசம் சேரும் வரை நடப்பேன் என் இயேசுவுடன். உலகத்தில் ஒரு பரதேசியை போல நடப்பப்பா, என் சொந்த ஊர் போல நடக்க மாட்டேன். இந்த பூமி என் சொந்தமல்ல, பரதேசியாய் நான் நடப்பேன். இந்த பூமி என் சொந்தமல்ல, பரதேசியாய் நான் நடப்பேன். என் சுயதேசம் சேரும் வரை நடப்பேன் என் இயேசுவுடன். சொல்லுங்க, என் சுயதேசம் சேரும் வரை நடப்பேன் என் இயேசுவுடன். நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். வெறும் கையனாய் பரலோகில் நான் வந்திடேன் இயேசுநாதா, ஆத்ம ஆதாயம் செய்திடுவேன், அருள் மாறியில் நடத்தி. நான் வெறுங்கையா வரமாட்டேன். அந்த பரலோகத்துக்கு வர என்னை ஆயத்தப்படுத்துகிறேன்னா எங்க ஏரியாவில் இருக்கிற அநேகரை ஆயத்தப்படுத்தணும். இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவாண்டவர். அது உங்க ஜெபமாய் மாறட்டும். உங்க ஏரியாவுக்காய் ஜெபம் பண்ணுங்க. உங்க வீட்டில் ரட்சிக்கப்படாதவங்க பேரை எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்க உறவினர்கள், நண்பர்கள், படிக்கிறவங்க, வேலை செய்யறவங்க, உங்க தெருவில் வாழ்றவங்க, உங்க கம்பெனியில் இருக்கிறவங்க, இவங்க பேரெல்லாம் எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அவங்க பேரெல்லாம் இயேசுவின் நாமத்தினால ரத்தத்தினால கழுவப்படணும்னு சொல்லுங்க. அவங்க பேரு ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அநேகர் இதை பார்க்கட்டும், அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும், அநேகர் நல்ல ஊழியம் செய்வர்களாய் மாறட்டும், வருகைக்கு ஆயத்தப்படட்டும். ஏனோக்குகள் தேசத்தில் பெருகுவார்களாக. வெறும் கையனாய் பரலோகில் நான் வந்திடேன் இயேசுநாதா. வெறும் கையனாய் பரலோகில் நான் வந்திடேன் இயேசுநாதா. ஆத்ம ஆதாயம் செய்திடவே அருள் மாரியில் நடத்திடுமே. ஆத்ம ஆதாயம் செய்திடவே அருள் மாரியில் நடத்திடுமே. நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் இயேசுவுடன், நடப்பேன் காலமெல்லாம். பள்ளத்தாக்கினில் அவர் லீலி, சாரோனிலே அவர் ரோஜா. பள்ளத்தாக்கினில் அவர் லீலி, சாரோனிலே அவர் ரோஜா. நடப்பேன் இயேசுவுடன், ஏனோக்கை போல நடப்பேன் காலமெல்லாம். கடைசியா ஒரு முறை கரங்களை உயர்த்தி நடப்பேன் இயேசுவுடன், ஏனோக்கை போல நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் காலமெல்லாம், நடப்பேன் காலமெல்லாம். ஏனோக்கை போல நடப்பேன் காலமெல்லாம், ஏனோக்கை போல நடப்பேன்.